ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நோன்பு வச்சுருப்பீங்க. நோன்பு நல்ல விதமாக போயிட்டுருக்கா? இஃப்தார் ரெசிபீஸ் நம்ம சேனலில் நான் சிம்பிளாக போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ரமதான் ஷாப்பிங் நான் போனதை வந்து ஒரு விலாக் மாதிரி கொஞ்சம் ஷூட் பண்ணேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரமதான் ஷாப்பிங்காக அலைன் மால் போயிருந்தேன். ஸோ கேர்ஃபோர் போகலாம், போய் அங்கே கொஞ்சம் ஆஃபரில் நிறைய இருந்துச்சு. ஸோ அங்கே வாங்கலான்னு போனேன். போகிற வழியில் டெய்ஸோ இருந்துச்சு, அழகழகான பொருட்கள் இருந்துச்சு. அப்புறம் அரபிக் ஸ்வீட்ஸு ஒரு ஷாப் இருந்துச்சு. அவர் டேஸ்ட்டு கொடுத்தாரு. அதை வாங்கி டேஸ்ட் பார்த்து மிக்ஸ், அரபிக் ஸ்வீட் மிக்ஸ் சூப்பராக இருக்கும், இங்கே வேணும்னா வாங்கலாம் நம்ம. அப்புறம் நான் கேர்ஃபோர் வந்துட்டேன். நான் வாங்க போகிறது லிமிட்டடாக கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானது தான். பட் அப்படியே சும்மா அப்படி பார்த்தேன். அப்புறம் வந்து அரபிக் காஃபி வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ இங்கேனா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி தருவாங்க, நம்ம சூஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்து வாங்கலாம். அதுதான் அன்றைக்கி ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் வாங்கினேன். ஸோ ரெண்டு காஃபி பிளெண்ட் பண்ணி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஓனாக. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணி கொடுத்தேன். அவங்க வந்து வெயிட் போட்டு டூ ஃபிஃப்டி கிராமுக்கு எனக்கு வந்து கிரைண்ட் பண்ணி தர போகிறாங்க. ஸோ அரபிக் காஃபி வந்து பொதுவாக இப்படி தான் நம்ம வாங்கிட்டு நான் ஊருக்கு வருவேன், அல்லது வீட்லேயும் வாங்கி யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வெயிட் போட்டாச்சு, அவங்க கிரைண்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வீடியோ எடுக்கக்கூடாதான், நான் எடுத்துட்டேன். ஒரு நிமிஷம்தாங்க மிக்ஸ் பண்ணாங்க, போட்டாங்க, கிரைண்ட் ஆகி வந்துடுச்சு, பேக் பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். ஒரு வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் திரம் கிட்ட வரும். காஃபி கிரைண்ட் பண்ணி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நான் என்னென்ன பொருள் வாங்கினேனோ அதெல்லாம் எடுத்துகிட்டு கவுண்டருக்கு போயிட்டேன். ஸோ ஷூட் பண்ணிவிட்டு எல்லா திங்ஸையும் எடுக்கணுன்னா நேரம் இல்லை. ஏன்னா இஃப்தார் டைமு, நம்ம வந்து இந்த ஷாப்பிங்கில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் முடியாது. அதனால் அவசிய தேவைக்குண்டான பொருட்கள் மட்டும் வாங்கினேன். அப்புறம் பக்கத்தில் பேன் எமிரேட்ஸ், இப்போ பேன் ஹோம்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே ஒரு கூப்பன் இருந்துச்சு. அங்கே போய் நான் என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட்டு நிறைய பார்த்தேன். ஸோ ஒன்று ஒன்றா யோசித்து பார்க்கும்போது இது தேவையில்லை, இது தேவையில்லைன்ட்டு கடைசியில் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட enamel coated cast iron cookware வாங்கிட்டு வந்தேன். வெயிட்டே நாலரை கிலோ இருக்குது. இதை இங்கே யூஸ் பண்ணுறதா ஊருக்கு கொண்டு போகிறதான்னு தெரில, பார்ப்போம். அப்புறம் வீட்டுக்கு வந்து கார்ஃபோரில் வாங்கினதெல்லாம் வீட்டில் எடுத்து வச்சுட்டு திரும்ப வந்து வீக்கெண்டுங்கிறதுனால லூலுக்கு போகணும். ஸோ அங்கே கிளம்பிட்டோம். நமக்கு வந்து லூலு வந்து ஒரு தாய் வீடு மாதிரி, லூலுக்கு போகலைன்னா ஒரு வேலையும் நடக்காது. ஸோ அங்கே வந்து இந்த சூப் பவுல் செட் இருந்துச்சு. ஆறு பேர் இருக்கிறதுனால கஞ்சி குடிக்க யூஸ் ஆகும்னு அது வாங்கிக்கிட்டேன். அப்புறம் ஒவ்வொரு பொருளாக பார்த்தேன், எல்லாமே இருக்குது. எவ்வளோ தான் பொருளை வாங்குறது, வருஷம் வருஷம் ரமதானுக்கு அழகழகாக தான் திங்ஸ் இருக்கும். நம்ம வாங்கி வாங்கி வைக்கவும் முடியாது. ஸோ சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையான ஜாமான் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ரவுண்டு உங்களுக்காக. கார்பெட்டு முசல்லாலாம் இருந்துச்சு. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருந்துச்சு. அழகழகான இஃப்தாருக்கு சர்வ் பண்ணுற மாதிரி யூட்டென்சில்ஸ்லாம் இருந்துச்சு. சும்மா வேடிக்கை தான் பார்த்தேன். இந்த ஸ்டோன்வேர் வந்து இந்த வருஷம் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நான் ஒரு ரெண்டே ரெண்டு கஞ்சி குடிக்கிற மாதிரி ஒரு கப் மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஸோ எவ்வளோ ஜாமான் தான் வாங்குறது, வீடு ஒதுங்க வைக்கும்போது தான் தெரியும் எவ்வளோ நம்மள்கிட்ட இருக்குங்கிறதுக்காக வாங்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால் சும்மா உங்களுக்காக ஒரு வீடியோ மட்டும் எடுத்தேன். இது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு வாங்கணும்னு, பட் வாங்கலை. இந்த கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருந்ததுனால ரெண்டே ரெண்டு கஞ்சி குடிக்கிற மாதிரி ஒரு பவுல் மாதிரியும் இருந்துச்சு, கப் மாதிரியும் இருந்துச்சு. அது மட்டும்தான் நான் வாங்கினேன். அப்புறம் வந்து ஒரு மில்க் பாட் ஒன்று வாங்கினேன். நான் அதை காட்டுறேன் உங்கள்கிட்ட சமைக்கும்போது. அப்புறம் கிராசரிஸ்லாம் வாங்கி பில் போட்டாச்சு. பயறு வகைகள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான ஐட்டம்ஸு, பால், முட்டை, பருப்பு வகைகள் அதெல்லாம் வாங்கினேன். நம்ம வந்து கொஞ்சம் ப்ராப்பராக நோம்பில் கொஞ்சம் குக் பண்ணுவோம்ல, மற்றவங்களுக்கும் கொடுத்து விடுவோம். ஸோ சில தே திங்ஸ் தேவையானதெல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்து எடுத்து வைக்கணும். அதை தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு ஸ்டோன் வேரில் கஞ்சி குடிக்கிற மாதிரி வாங்கினேன்ல, இதுதான் இந்த கப்பு தான். இது ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ ரெண்டு கப் வாங்கினேன் நான். அப்புறம் இந்த சூப் செட்டு கஞ்சி குடிக்க ஆகும், நாங்கள் ஆறு பேரும் இருந்து குடிக்கலாம். மகன், மருமக, மகள், மருமகன்லாம் இருந்து குடிக்கிற மாதிரி இந்த வருஷம் இந்த சீப் அண்ட் பெஸ்ட்டு தான், அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இதுதான் அந்த அந்த மில்க் பாட்டு வித் லிட்டுங்க. மற்ற நேரம் ஃபிஃப்டி நைன் திரம் போட்டிருப்பான், இப்போ டுவெண்ட்டி நைன் திரம் போட்டான். டெய்லி பால் காய்ச்சணும்ல, சரி இதை வாங்குவோம் அப்படின்ட்டு இதுவும் வாங்கினேன். மகன் வந்து கிளாம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார். ஒன் கேஜி வாங்கினேன். பட்டர் கார்லிக் கிளாம்ஸ் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு பவுல் நிறைய வாட்ரு வச்சு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அலசி ஊற வச்சுட்டாரு. ஸோ அதில் உள்ள அழுக்கு எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் பட்டர் போட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் போட்டிருப்பார். ரெண்டு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டும் சாப் பண்ணி நல்லா வதக்கி உப்பும் மிளகும் போட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கிளாம்ஸ் போட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா பெரட்டி ஒரு கால் கப் அளவு தண்ணி, கால் டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மூடி வச்சிட்டாரு. அது அப்படியே அந்த கிளாம்ஸ் ஓப்பன் ஆகும், சத்தம் கேட்கும் நமக்கு. அப்புறம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஃபைனாக சாப் பண்ண பார்ஸ்லி லீவ்ஸ் ஒரு ஹேண்ட்ஃபுல் சேர்த்துக்கிட்டாரு. இதுக்கு என்ன தேவைன்னா onion, garlic, butter, salt, pepper, lemon juice, parsley leaves தாங்க சே தேவை. சூப்பராக இருக்கும் இந்த பட்டர் கார்லிக் கிளாம்ஸு. இதோடு வந்து நீங்கள் பாஸ்தா குக் பண்ணி போட்டு சே மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டா இதை அப்படியே ஒரு பவுலில் எடுத்து சூப்பை குடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கிளாம்ஸை சாப்பிட்லாம். இப்போ வந்து குக் ஆகிடுச்சு, வெடிச்சிடுச்சு பாருங்கள், ஓப்பனாக இருக்குது சிப்பி. அப்போ கொஞ்சம் லைம் ஜூஸு சேர்த்துக்கலாம் தேவைக்கு. வேணும்னா காரம் வேணும்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. So butter garlic clams ready ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது மகன் அவர் ரூமில் குக் பண்ணாராம், பாஸ்தா போட்டுட்டு அதை ஷேர் பண்ணியிருந்தார். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பாஸ்தா குக் பண்ணி இந்த பட்டர் கார்லிக் கிளாம்ஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த இஃப்தாருக்கு இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe friends. இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.